ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நகைக்கடைக்கு படையெடுக்கும் மக்கள் மேலும் சரியலாம். தங்கத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாளுக்கு நாள் குறைஞ்சு கொண்டே வருவதாக பொருளாதார வல்லுநர் சொல்லியிருக்காங்க. இன்னும் குறைவதற்கான வாய்ப்புள்ளது. இதற்கான காரணம் என்ன, இப்பொழுது தங்கம் வாங்கலாமா என்ற முழுமையான தகவல் பொருளாதார வல்லுநர் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த தகவல் தான் என்னன்றதை பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரஷ்யா உக்ரைன் மோதல் முடிவுக்கு வரும் சூழல் உருவாகியுள்ளதால் தங்கத்திற்கான தேவை குறைய தொடங்கியுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய அதிபர் புதின் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி அலாஸ்காவில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இந்த முன்னெடுப்பு வெற்றி பெற்றால் தங்கத்தின் தேவை இன்னும் கூட குறையலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் அந்த வகையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் கிராம் ஒன்றுக்கு ஐந்து ரூபாய் குறைந்து கிராம் ஒரு கிராம் தங்கம் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கும் சவரனுக்கு நாற்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரனுக்கு எழுபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபாய்க்கும் விற்பனைக்கு செய்யப்படுகிறது. அதே நேரத்தில் பதினெட்டு கேரட் தங்கத்தின் விலை எந்த மாற்றமும் இல்லாமல் ஒரு கிராம் ஏழாயிரத்தி அறுநூற்றி தொ எழுபத்தஞ்சு ரூபாய்க்கும் சவரனுக்கு அறுபத்தோராயிரத்தி நானூறு ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை தொடர்ந்து மூன்றாவது நாளாக குறையிருப்பது நகைப்பிரியர்களுக்கு நல்ல வாய்ப்பாக பார்க்கப்படுகிறது. ஆபரண தங்கத்தின் விலை குறைந்துள்ளதால் தங்கம் வாங்க திட்டமிட்டுள்ளவர்கள் தற்போது நகை கடைக்கு படையெடுக்கின்றனர். இருந்த போதிலும் வெள்ளி விலை மாற்றம் காணப்படவில்லை. சமீப நாட்களில் அமெரிக்காவின் வரி விதிப்பு, சர்வதேச பொருளாதார நிலையற்ற தன்மை, தொடர்ந்து நடைமுறை நடைபெற்ற போர்கள் ஆகியவை முதலீட்டாளர்களை பங்குச் சந்தையில் முதலீடு செய்வதை தேர்ந்தெடுக்க வைத்தது. அதனால் அவர்கள் உலோகங்களை தவிர்த்து சந்தையில் முதலீடு செய்வது அதிகரித்தது. இது வரும் வாரத்தில் தொடர்ந்து என்ப தொடரும் என்பதால் தங்க விலை மேலும் சரியக்கூடும் எனவும் பொருளாதார வல்லுநர் சொல்லியிருக்காங்க. இது ஒரு செய்தி மட்டுமே, பொதுமக்கள் இதை தங்கத்துக்கான முதலீடு ஆலோசனையாக எடுத்துக்கொள்ள வேண்டாம்ன்ற மாதிரி சொல்லியிருக்கோம். இது வந்து இப்போ வந்து போர் நடக்குது, போர் வந்து முடிய போகிற காரணத்தினால தங்கத்தோட விலை குறைவதற்கான வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கிறதுனால இன்னும் கடந்த வரும் காலங்களில் தங்கையோட தங்கத்தோட விலை குறையறதுக்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.